வணக்கம். இன்றைக்கி நம்ம Suvit Vibesல என்ன பார்க்க போகிறோன்னா pepper garlic rice பண்ண போகிறோம். இதுக்கு வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒரு அழகு எடுத்து நாங்கள் ஆஃப் அன் ஹவர் ஊற போட்டுட்டு இதுக்கு 1.25 தண்ணி வச்சு வேக வச்சு வச்சுருக்கோம். இது மாதிரி உதிரி உதிரியாக பண்ணி வச்சுருக்கோம் பாஸ்மதி ரைஸு. இதை வந்து ஆற வச்சுக்கலாம். முதல்ல இதை ஆற வச்சுக்கலாம். மிளகு வந்து ஒரு ஸ்பூன் வச்சுருக்கோம். துவரம்பருப்பு ஒரு ஸ்பூனு, மிளகா வத்தல் வந்து 2 மிளகா வத்தல் எடுத்து வச்சுருக்கோம். வேர்க்கடலை 2 ஸ்பூன் வச்சுருக்கோம். 2 ஆனியன் நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கோம். 10 பல்லு பூண்டு வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இது ரொம்ப சுருக்க பண்ணிடலாம். எண்ணெய் சுட்ட உடனே துவரம்பருப்பு போட்டுக்கலாம். மிளகையும் போட்டு வேர்க்கடலையும் போட்டுட்டோம். மிளகு வந்து வெடிச்சுட்டுருக்கு. நல்ல மணமாக இருக்கும். அது எல்லாம் கொஞ்சம் பொன்னிறமாக ஆகட்டும், வறுபடட்டும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இந்த வறுத்ததெல்லாம் பொன்னிறமாக வறுத்ததெல்லாம் ஃபேன் போட்டு ஆற வச்சுருக்கேன். இது வந்து நம்ம கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம், கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சிக்கலாம். என் டாட்டர் இன்லா தான் பண்ணின்னு இருக்காது, அவள் சொன்ன ரெசிபி தான் அது. இது வந்து கார்லிக் வந்து நல்லா என்னமா நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும்.
பொன்னிறமாக வறுக்கணும்.
இது வந்து ஆறிடுத்து. இது வந்து மிக்சியில் அரைக்க போகிறேன் நான். உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் அந்த வதக்கிறதுல ஒரு ஸ்பூன் அப்புறம் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இதை ஃபஸ்ட்டு இந்த கோர்ஸாக அரைச்சிட்டு வரேன் கொர கொரன்னு. இது வந்து போகிறோம், வதங்கினது போகிறோம். இப்போ ஆனியனை போட்டுக்கலாம்.
வந்து உப்பு போட்டுடலாமா? இது வேணால் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம அரைக்கிற பொடியிலையும் போட்டிருக்கோம், அதனால் இது ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அந்த உப்பில் கொஞ்சம் இந்த ஆனியனில் வந்து இந்த உப்பு போட்டு வதக்கும் போது அது ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. அதனால் இதில் ஒரு அரை ஸ்பூன் போட்டு வதக்கிக்கலாம். கொஞ்சம் வந்து மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். நாங்கள் கொஞ்சம் ஆயிலெலாம் கொஞ்சம் கம்மியாக தான் போடுவோம், அதனால் நாங்கள் கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கோம். வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை போடுறேன். பொடி அரைச்சினதாச்சு, நல்லா குறை குறைன்னு நல்லா அரைச்சிருக்கோம். நல்லா மணமாக இருக்கும் அது. இப்போ வந்து இந்த ஆனியன் நல்லா வதங்கி எடுத்து இப்போ வந்து இந்த பொடியும் போட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டிக்கலாம். டெய்லி வந்து இந்த குழம்பு ரசம் அது மாதிரிலாம் பண்ணி சாப்பிட்ற நேரத்தில் இந்த மாதிரி பெப்பர் கார்லிக் ரைஸு. நேற்று வந்து எங்கள் டாக்டரின்ல வந்து கத்திரிக்காய் சாதம் பண்ணியிருந்தா, ரொம்ப நல்லா இருந்தது. அதை நான் ஷூட் பண்ண விட்டுட்டோம் நாங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் பண்ணுறோம். அது ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மாதிரிலாம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி சாப்பிடும்போது லஞ்ச் பாக்ஸுக்கும் நல்லாயிருக்கும். நம்ம வந்து ஒரு மாதிரி சாப்பிட்டு போர் அடித்து போய் நம்ம இருக்கிற நேரத்தில் இதெல்லாம் பண்ணோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வெரைட்டி ரைஸு சாப்பிடும்போது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். இப்போ இந்த ரைஸை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, உதிர உதிர ஆக்கியிருக்கோம் இல்லையா, இந்த ரைஸை அதில் போட்டு நல்லா கலந்துட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும் கொத்தமல்லி போடும்போது. கார்லிக் பெப்பர் ரைஸ் நான் ரெடி ஆகிடுத்து. இந்த மாதிரி நல்லா கலந்துக்கலாம். வேணும்னா ஒரு அரை ஸ்பூன் நெய் இந்த ஸ்டேஜில் ஊற்றிட்டோன்னா நல்லாயிருக்கும், அது வாசனையாக இருக்கும். வேணும்னா பெப்பர் போட்டிருக்கனால கொஞ்சம் கீ போட்டுட்டா நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது இன்னும் என்ஹான்ஸ் பண்ணும் அதோட வாசனையை, மிளகோட வாசனையை. Pepper garlic rice ready. பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்திருக்கு. ஆனியன் வந்து குறைஞ்ச பண்ணி ரைத்தா ரெடி பண்ணியிருக்கோம். இதில் சால்ட்டு போட்டிருக்கேன், கடுகுலாம் தாளித்து கொட்டியிருக்கு. இதையும் தொட்டுக்கிறதுக்கு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும்.
நல்ல ஹெல்த்தியான garlic pepper rice ready. Garlic pepper rice, onion raita, அரிசி அப்பளம், நல்ல காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். பாலக்கீரையும் மசிச்சு வச்சுருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.